பிரியமான சகோதர சகோதரிகளே, நீதிமொழிகள் புத்தகத்திலிருந்து தினம் ஒரு வசனத்தை உங்களோடு கூட பேசலாம் என்று கர்த்தருடைய ஆவியானவர் என்னுடைய ஆவியில் ஏவினார். அதன்படி இந்த நாளிலே நீதிமொழிகள் புத்தகம் 24ஆம் அதிகாரத்திலிருந்து முதலாவது வசனத்தை இரண்டாவது வசனத்தை நாம் தியானிப்போம். கர்த்தர் ஒவ்வொரு காலையிலும் ஒரு நீதியின் வழியில் நடக்கக்கூடிய, கர்த்தருடைய பாதையில் நடக்கக்கூடிய, நல்ல ஆலோசனைகள் வழங்கக்கூடிய கர்த்தருடைய நற்செய்தி கேட்போம். கர்த்தருடைய ஆசீர்வதிப்பாராக. பொல்லாத மனுஷர் மேல் பொறாமை கொள்ளாதே, அவர்களோடு இருக்கவும் செய்யாதே. அவர்கள் இருதயம் கொடுமையை யோசிக்கும், அவர்கள் உதடுகள் தீவினையை பேசும். எனக்கு அன்பான தீவ பிள்ளைகளே, பொல்லாத மனுஷர் மேல் பொறாமை கொள்ளாதே, அவர்களோடு இருக்கவும் செய்யாதே. அவர்கள் இருதயம் கொடுமையை யோசிக்கும், அவர்கள் உதடுகள் எப்பொழுதும் தீவினையை பேசும். இந்த உலகத்தில் நாங்கள் பலதரப்பட்ட நண்பர்களோடு, உறவுகளோடு, நிறைய வேலை தலங்களில் நிறைய வேலை அதிகாரிகள், ஓனர், ஆஃபீஸ் வழிய நிறைய மேலதிகாரிகள், இன்னும் தனிப்பட்ட ரீதியாக நாங்கள் பழகுகிற நண்பர்கள், புதிதாய் பழையதாய் எங்களுக்கு தெரிகிற உறவுகள், இப்படிப்பட்ட எல்லா மனிதர்கள் மத்தியிலையும் நல்லவர்களும் உண்டு, தீயவர்களும் உண்டு. அந்த பிள்ளைகள் இந்த நாட்களில் அப்படிப்பட்ட மனிதர்களை இனம் காணக்கூடிய ஒரு நல்ல இருதயம் உங்களுக்கு இருக்குமா இருந்தால் நாங்கள் அநேக தப்பிதங்களில் தப்பி பிழைத்து வாழக்கூடிய கிருபையை கர்த்தர் நமக்கு தருவார். ஏனென்றால் இந்த உலகம் ஒரு வஞ்சகம் நிறைந்த, பாவம் அக்கிரமம் நிறைந்த உலகமாக இருக்கிறது. நாங்கள் எவ்வளவு நன்மை செய்தாலும் அந்த நன்மைக்கு பதிலாக நமக்கு நல்ல வார்த்தையோ நல்ல பேரோ கிடைப்பதில்லை. எவ்வளவு நன்மை செய்தாலும் நம்மகிட்ட எவ்வளவு நன்மையை பெற்று அது கூட பிறந்த உறவுகளாக இருக்கலாம், பிற மக்களாக இருக்கலாம், யாராக இருக்கலாம். ஆனால் அவர்களுக்கு நம்முடைய உள்ளம் பாதிக்கக்கூடிய அளவு, அவருடைய இருதயம் பாதிக்கக்கூடிய அளவுக்கு ஏதோ ஒரு சின்ன ஒரு துளி காயம் ஏற்பட்டுவிட்டால் நாங்கள் வருஷக்கணக்காய் செய்த அத்தனை நன்மைகளையும் மறந்து நம்மளை என்ன செய்து விடுவார்கள், ஓரம் தள்ளி விடுவார்கள், அல்லது தூசிப்பார்கள், அல்லது மற்ற மனிதர்கள் மத்தியிலே நம்மை கேவலப்படுத்துவார்கள். அதனால் கூட இந்த வருஷ ஆரம்பத்தில் ஒரு கர்த்தருடைய ஆலோசனையாக என் தேவன் கொடுத்த நீதிமொழிகள் என்றது நியாயப்பிரமாணம் அல்ல, கிருபை பிரமாணம் அல்ல, அது நீதியின் வசனங்கள். அதாவது ஒரு மனிதனுக்கு ஒரு மனச்சாட்சி இருக்கிறது, அவனவனுக்கென்று ஒரு நீதி இருக்கிறது, அவனவனுக்கென்று ஒரு சுய கௌரவம், அவனவனுக்கென்று கர்த்தர் கொடுத்திருக்கிற கர்த்தருடைய நல்ல வழி பாதைகள் உண்டு. அந்த பாதையில் நடக்கிற போது நாம் எவ்வளவு நல்ல முயற்சிகளை பண்ணி மேலுக்கு வரணும்னு ஆசைப்பட்டாலும் நம்மோடு இருக்கிறவர்கள் நம்மை காலை பிடித்து கீழே இழுத்து விடக்கூடிய அப்படிப்பட்ட பொல்லாத பொறாமை உள்ள, எரிச்சல் உள்ள, வன்கண் உள்ள, அல்லது நம்முடைய வாழ்க்கையை கெடுத்து போட மனதாக இருக்கிற மனிதனுடைய குறுக்கீடுகள் நம்மளை கீழே விழ தள்ளிவிடும். அதனால் கூட அன்பு பிள்ளைகளே, இந்த காலை பொழுதுல உங்களோட கர்த்தர் பேசுகிறார். பொல்லாத மனுஷமே, நீ பொறாமை கொள்ளாத. அவன் பொறாமை கொள்ளணும்னு அவன் கண்டுட்டான்னு சொன்னால் அவன் உனக்கு பயங்கரமான காரியமெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிருவான். இன்றைக்கு உலகம் முழுவதும் நிறைய மாந்திரியங்கள், ஒருவன் கடை கட்டிட்டா, கார் வேண்டிட்டா, ஒரு மதில் கட்டிட்டா, ஒரு வீடு கட்டிட்டா, ஒருவருக்கு குழந்தை கிடச்சிட்டா, ஏன் சாதாரணமாக ஒரு ஏழை தொழிலாளி கூட ஒரு போட் எடுத்துட்டா, வலையை எடுத்துட்டா, அவனுக்கு நல்லா மீன் பட்டுட்டு, அவனுக்கு நல்ல விவசாயம் நல்லா விளைஞ்சிட்டு அப்படின்னு ஏதாவது ஒரு காரியம் நடந்துட்டேன்னா உடனேயே போட்டில் கொண்டு சூனியத்தை வைக்கிறது, வயலில் கொண்டு போய் சூனியத்தை புதைக்கிறது, வீடு கட்டிட்டான்னு அத்திவாரத்துக்குள்ளே கொண்டு போய் ஏதாவது சங்க தாக்குறது, இவ்விதமாக நாங்கள் பார்க்குற உலகம் எல்லாம் போகிற இடமெல்லாம் நிறைய மக்கள் வஞ்சிக்கப்படுறதை நான் பார்க்குறேன். ஆனால் கூட அந்த பிள்ளைகளே, உங்களுக்கு இந்த மனுஷன் இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்கிறான்னு உங்களோட ஆவிய உணர்வுகளாக இருந்தால் அப்படிப்பட்ட மனிதனை நீங்கள் மெதுவாய் விட்டு விலகுங்கள். அதுக்காக உங்களுடைய அவன் மேல இருக்க எரிச்சலையும் அவன் மேல இருக்க அந்த கோபத்தை நீங்கள் காட்டாதீங்க. உங்களுக்கும் அதை அமைதியாக வச்சுக்கொண்டு கர்த்தரிடத்தில் சொல்லுங்கள், தேவனிடத்தில் சொல்லுங்கள். அந்த மனிதனுக்கும் ஒரு ஆத்மா இருக்கிறது, அந்த மனிதன் ஒரு நாளைக்கு ரட்சிக்கப்படுவான். அதனால் கூட பொல்லாத மனுஷன் மேலே நீங்கள் பொறாமைப்படாதீங்க, அவர்களை விட்டு விலகிக் கொள்ளுங்கள். எப்படி விலகிக் கொள்ளணுமோ அப்படி விலகிக் கொள்ளுங்கள். விலகிறவன் கூட காட்டாத அளவுக்கு நாங்கள் அப்படிப்பட்ட கர்த்தருக்குள்ளாக ஒவ்வொரு மனுஷனுக்கும் நல்ல ஆலோசனை கர்த்தர் வைத்திருக்கிறார். எப்படிப்பட்ட தாழ்மையோடு நாங்கள் ஒதுங்கி போகணுமோ அந்த அளவுக்கு ஒதுங்கி எங்களை காத்துக்கொள்வது நல்லது. அதான் கூட கர்த்தருடைய ஆவியார் இந்த காலை பொழுதுல உங்களோட இந்த சிறிய வார்த்தை கூட அவர் பேசுகிறார். அதே நேரம் அவர் சொல்லுகிறார், அவர்கள் இருதயம் கொடுமை யோசிக்கும், அவர்கள் உதடுகள் தீவினை பேசும். நீங்கள் இன்னும் நன்மைக்காக ஏதோ சொல்லியிருப்பீங்க, அதை அவர்கள் வேறு விதமாக விளங்கி கொண்டு மற்றாக்களுக்கு அது ஒன்றை பத்தாக வெவ்வேறு கோணத்தில் அதை பேச ஆரம்பித்து விடுவார்கள். நீங்கள் நன்மைக்காக சொன்ன விஷயத்தையே பெரிய பூதாகரமாக்கி அது பெரிய தீமையான விஷயமாய் மாற்றி விடுவார்கள். அதனால் கூட அந்த பிள்ளைகளை ஞானம் முக்கியம், நீதி முக்கியம், நம்ம நேர்மையான பாதைகள் முக்கியம். அதனால் கூட கர்த்தருடைய நீங்கள் எந்த மதத்தை சேர்ந்த ஆட்களாக இருக்கலாம், எப்பேற்பட்ட பின்னணியை உடைய மக்களாக இருக்கலாம், கிறிஸ்தவத்தில் நான் அந்த பிரிவு இந்த பிரிவு என்று பல விதமான டினாமினேஷனுக்குள்ள இருக்கிற பிள்ளைகளாக இருக்கலாம். எல்லாருக்கும் ஒரே டினாமினேஷன். ஆண்டவர் சொன்னால் நானே வழியும் நானே சத்தியமும் நானே ஜீவனுமாக இருக்கிறேன்னு சொல்லி அந்த ஆண்டவரை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்ட அத்தனை பிள்ளைகளும் நமக்கு கர்த்தர் கற்றுக் கொடுக்கிற இந்த நீதிமொழிகளை உங்கள் உள்ளத்தில் சுமப்பீர்களாக இருந்தால், இந்த காலை பொழுதில் வேலைக்கு போகிற போதோ அல்லது பஸ்களில், ட்ரெயினில், விமானத்தில் எங்கெல்லாம் பிரயாணம் பண்ணுறீங்களோ, இந்த சிறிய செய்தி உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும் நான் நம்புகிறேன். தயவுசெய்து உங்களோட வாழ்க்கையில் பொல்லாத மனிதர்களை இனங்கண்டு கொள்ளுங்கள். அவர்களை விட்டு மெதுவாக விலகுங்கள். அதே நேரம் அவர்களோட பழகுவீர்களாக இருந்தால் அவர்களுடைய உள்ளத்தில் எப்படி தீவினை இருக்கிறது, அது எப்படி வெளியில் வெடித்து வரும்னு யாருக்கும் தெரியாது. ஒரு பயங்கரமான விபரீதம் நடந்தது பிறகு ஏன் இப்படிப்பட்ட மனுஷனோட பழகினோம், ஏன் எனக்கு இவ்வளோ ஒரு நஷ்டம் உண்டானது, ஏன் எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கையில் தோல்வியை அல்லது மரணத்தை அல்லது ஏதோ ஒரு தவறான முடிவை நான் சந்திக்க நேரிட்டது என்று இன்றைக்கி நீங்கள் மன வருத்தப்படாதீங்க. அதனால் கூட கர்த்தர் ஒவ்வொரு நாளும் அடியன் கூடாக கர்த்தர் பேசுகிற நீதிமொழிகளிலிருந்து நான் பேச போகிற ஒவ்வொரு வசனங்களும் உங்களுக்கு மிக பிரயோஜனமாக இருக்கும் நம்புகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.